கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் 15:16 வசனத்தினுடைய முற்பகுதி. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் சொல்றார். எப்போ தெரிந்து கொண்டாராம்? எரேமியாவில் வாசிக்கிறோம், அவர் நம்மை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னமே உன்னை அறிந்தேன் சொல்றார். பாருங்க, தாயின் கருவில் உருவாகும் முன்னமே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் சொல்றார். எப்படி தெரிந்து கொண்டாரா? ஏசாயால சொல்றாரு, உபத்திரத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் சொல்றார். எபேசியர்ல பவுலடியார் சொல்றாரு, உலகத் தோற்றத்துக்கு முன்னே நம்மை முன்குறித்து நம்மை தெரிந்து கொண்டார் சொல்லி. ஆக பாருங்க, எல்லா வசனத்திலும் நாம பார்க்கிறோம், கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார், நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. அதை சொல்ல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். இல்லையா? ஒருவேளை 30 வயதுல ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், 15 வயதுல ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், அல்லது 50 வயதுல கூட ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எப்போ தெரிந்துக்கினாரு? தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்துக்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டார். உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்து கொண்டார். ஆகவே பாருங்க, அழகா சொல்றார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆமா, தெரிந்து கொண்ட ஆண்டவருக்கு நாம் உண்மையாக இருக்கணும். தெரிந்து கொண்ட ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்பணிந்து நடக்கணும். தெரிந்து கொண்ட ஆண்டவருடைய அடிச்சூட்டிலே நாம் நடக்கணும். நடக்கும்போது கர்த்தர் நமக்கு சகலவித ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் நினைவில் வச்சுங்க, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், நான் ஆண்டவரை தெரிஞ்சுக்கினேன். நோ, வேதவசனம் திட்டம் தெளிவாக சொல்லுது, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆகவே அந்த எண்ணத்தோடு கூட நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அடிச்சுவடியில் நடப்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்றாரு. சொன்னீங்களே, நன்றி. தெரிந்து கொண்ட அழைக்கப்பட்ட அழைப்பில் நாங்கள் உண்மை உத்தமமாய் வாழ, உண்மை பின்பற்றி வாழ கிருபை செய்ய பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.